Score time out. Castle Poigai Score.
மாறி லைனை பண்ண ஆப்ரேட் பண்ண போதும் லைனை பண்ண.
இதற்கு அடுத்தாற்போல் மாலையம்மன் புதடிக்கம்பட்டி, பாபுசி காரணாம்பட்டி இரு அணி வீரர்களும் ஆடுகளம் அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மாலையம்மன் புதடிக்கம்பட்டி, பாபுசி காரணாம்பட்டி தங்களது வீரர்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இதுக்கு மேல நீ ஆளே தேவையில்லை போடா. கூட்டி போடா ஆளா.
மேல ஏரியா ஆடுறா, மேல வேணாம்.
கார்டு ஃபுல்லாக கௌதமா. கார்டு ஃபுல்.